மக்களால குடிக்காம இருக்க முடியும் ஆனா அரசாங்கத்தால விற்காம இருக்க முடியுமா இங்க இருந்து எங்க அண்ணன் திருமாவளவன் இங்க கள்ளச்சாராய சாவில இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அவர் அங்க போய் நீ இந்தியா பூரா மூடுங்கிறாரு உடனே அவங்க பதிலுக்கு நீ முதல்ல ஓம் ஊற பாருங்கிறாங்க இதுல அரசியல் பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க இல்லையா திராவிட மாடல் என்ன தாராய மாடல் டாஸ்மாக் மாடல் நேற்று பேப்பர்ல பாக்குறேன் ஊடகங்கள்ல வருது மெத்தப்பட்ட மைன் கடத்தல் இந்த கொரோனாவோட இந்த

கமிஷன் கரப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்த ஐயா எழுபத்தி ஒன்னு நம்ம தமிழகத்தில் இந்த மதுவிலக்கு கொள்கை தளர்த்தப்படுகிறது கருணாநிதி அவர்கள் முதல் முதலாக தமிழகத்திலே இந்த சாராயத்திற்கு அனுமதி கொடுக்கிறார் நிறைய சொல்லுவாங்க நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ராஜாஜி போன்றவர்கள் வேண்டுகோள் வைத்தார்கள் காந்தியவாதிகள் வேண்டுகோள் வைத்தார்கள் அதையெல்லாம் எல்லாம் விட வருமானம் தான் அடிப்படையில் அவங்க வந்து இந்த அந்த இருந்து எழுபத்தொன்னிலே இருந்து அவர் மரணமடைந்த இரண்டாயிரத்தி பதினைந்து வரை முழுக்க முழுக்க மது ஒழிப்பு மகா யுத்தத்தை முழுமையாக காந்திய வழியில் நடத்தி கொண்டிருந்தார் அவர் ஒரே இது இது ஒரு அங்கம் ஒழிப்பு என்பது கள்ளுக்கடை மறியல் என்பது சுதந்திர போராட்டத்திலேயே இது ஒரு அங்கமா இருந்தது காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையா இருந்தது காந்தியினுடைய கொள்கையா இருந்தது காமராஜருடைய கொள்கையா இருந்தது அந்த கொள்கையில இருந்து நாம் பிறந்து போகக்கூடாது ஒரே காரணம் தான் சொல்றாங்க வருமானம் இல்லைன்னா எப்படி நாம வந்து கவர்மெண்ட் நடத்துறது அப்புறம் இப்போ இன்னொரு புது ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க ஜனங்கனால குடிக்காம இருக்க முடியாது இதெல்லாம் புதுசு புதுசா சொல்றாங்க ஆனா கொரோனா காலத்துல மக்களால நாப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நாள் வரைக்கும் இல்லையா மக்களால் குடிக்காம இருக்க முடிந்தது என்று நிரூபித்தார்கள் கொரோனா காலத்துல நிரூபிச்சாங்களா இல்லையா ஒண்ணு பெரிய இவர் சொல்ற மாதிரி ரத்த கொதிப்பு வந்தர்ல எல்லா மக்களும் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படல ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நரம்பு தளர்ச்சி வரல கொரோனா காலத்தில் எப்படி குடிக்காம இருந்தா மக்களால் குடிக்காம இருக்க முடியும் ஆனா அரசாங்கத்தால விற்காம இருக்க முடியுமா அது முடியல ஏன்னா அவங்களுக்கு அரசியலுக்கு பணம் தேவைப்படுது ஆள் தேவைப்படுது அதனால அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி எல்லா கட்சியும் கேட்டா மதுவிலக்கு தான் என் கொள்கை காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல திமுக ஆதிமுக ஆரம்பிக்கிற கட்சி இப்பதான் புதுசா ஒரு ஆளு குடிமக்கள் கட்சியும் ஏதோ ஆரம்பிச்சு பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறார் அவர் மட்டும்தான் குடிமக்கள் நலன் அதை பத்தி பேசுறாரு பாக்கி எல்லாருமே வந்து மது ஒழிக்கணும் அப்படிங்கறதுல எல்லாருமே அந்த கொள்கையில தீவிரமா இருக்காங்க எம்ஜிஆர் அம்மா மேல சத்தியம் பண்ணாரு அண்ணா துறை கையில் இருக்கும் வெண்ணையினாரு இல்லைங்களா பாத்தாளி மக்கள் கட்சி வாழ்நாள் பூரா அவங்க வந்து மது ஒழிப்பு போராட்டங்கள் இப்ப ஐயா கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுபத்தொன்னு ஆரம்பிச்ச காலத்திலிருந்து கூட இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவர் பாத யாத்திரை வந்த போது அவருக்கு எல்லா இடத்துலயும் ஆதரவு தான் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய டெல்லியில போய் உண்ணாவிரது இருந்த போது இப்ப அதுல எல்லாம் கலந்துகிட்டவங்க எல்லாம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க இங்க அவங்க எல்லாம் விடாம இதே கொள்கையை பாருங்க அவர் பாருங்க அந்த ஷர்ட்டெல்லாம் இப்ப பொதுவாக அந்த திமுக அதிமுக தலையெல்லாம் ரெட்டல்ல மாதிரி போட்டுக்குவான் உதவசூரி மாதிரி போட்டுக்கோ இல்லைங்களா இவர் பாருங்க உயிரை குடிக்கும் மதுவை ஒழிப்போம் என்று சொல்லுங்க கொஞ்சம் உங்களுக்கு பெரிய கும்பிடுங்க எழுந்திருக்க முடியாது பரவாயில்ல ஐயா வணக்கம் நீங்க வந்து இவ்வளவு பெரிய பிரச்சாரத்தை பண்றீங்க இப்ப நாங்களா தான் கூட எல்லாம் உங்க இருக்கணும் அதே மாதிரி தான் அவருக்கு வந்து போராட்டம் நடத்துறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே ஐயா ஐயா ஜெபமணி அவர்களுடைய வாரிசு திரு மோகன்ராஜ் ஐயா அவர்கள் அவங்க வீட்டிலேயே இடம் கொடுத்து அங்கே அதுக்கு பல எதிர்ப்பு பிரச்சனை ஐயா அவர்கள் வீட்டிலேயே இந்த உண்ணாவிரத போராட்டம் அதே மாதிரி இங்க அவர் நடத்தாத போராட்டம் எல்லா போராட்டம் பண்ணாரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடையாவது மூடுங்க வாங்கிட்டு அதை அமுல்படுத்தாம இருக்கானே அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு டவர் மேல ஏறி நின்னு பெரிய போராட்டத்தை நடத்தினாரு அங்க அவருக்கு வந்து அவருடைய உயிரிழப்பு அதை விபத்துங்கிறாங்க தற்கொலைங்கிறாங்க அதில் விசாரணை பண்ணுவான் அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு ஆனால் இன்றைக்கும் அவருடைய கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம் அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம் எல்லா முக்கிய தலைவர்களும் வந்திருக்காங்க என்னுடைய அன்பு சகோதரர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி ஏர்போர்ட் மூர்த்தி தள்ளி நிற்கிறவா அதே மாதிரி வந்துங்க சசிபெருமாளையா இருந்த போதே சுதேசி மக்கள் இயக்கம் கலைச்செல்வி நிறைய பேர் இருக்காங்க பேர் பேரும் இவர் பாருங்க கருப்பையா பெரிய காந்தி இந்தியா பூரா சைக்கிளே போவாரு நடந்தே போவாரு அவரு அவருடைய துணைவர் காலமானதா இப்ப சொல்றாங்க இப்படி பலரும் இந்த கொள்கையிலே தீவிரமாக இருக்கிறார்கள் ஆனா இதை செய்ய முடியுமா அவருக்கு ஐயா வந்து எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னாரு அங்க மத்தியிலேயே செய்யலாம் அரசியல் சாசனத்திலேயே வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் இருக்கு பசுவதை தடை சட்டம் கொண்டு வரணும் அதெல்லாம் இருக்கு அரசியல் சாசன பிரிவு முன்னு எழுபது ரத்து செய்யப்படணும் இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல இதெல்லாம் வந்து இருக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு அதுல மது நாடு முழுக்க இருக்கக்கூடாது எல்லாம் இருக்கு இது மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இங்க இருந்து எங்க அண்ணன் திருமாவளவன் இங்க கள்ளச்சாராய சாவில இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அவர் அங்க போய் நீ இந்தியா பூரா மூடுங்கிறாரு உடனே அவங்க பதிலுக்கு நீ முதல்ல ஓம் ஊற பாருங்கிறாங்க இதுல அரசியல் பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க என்ன அவல நிலை இன்னைக்கு என்ன அவல நிலை நீங்க ஒரு நாட்டை அழிக்கணும்னா நீங்க அந்த நாட்டில் இருக்கிற மக்களை மதுவுக்கு சூதாட்டம் நல்லா சொன்னார் சூது மது விபச்சாரம் திராவிட மாடல் அதுதான் இல்லையா திராவிட மாடல் என்ன இதுதான் சாராய மாடல் டாஸ்மாக் மாடல் இப்ப பாருங்க இன்னைக்கு காலையில நேத்து பேப்பர்ல பாக்குறேன் ஊடகங்கள்ல வருது மெத்தப்பட்ட மைன் கடத்தல் இப்ப மது போதை பொருளும் இப்ப கள்ளுக்கடையை திறக்கணும்னு நம்ம சுதேசி வணிகம் இவங்க எல்லாம் நம்ம நம்மளும் சொல்றோம் கள்ளுக்கடை திறக்கணும் கல்லு வந்து உணவு பொருளின் ஒரு அங்கம் அந்த அடிப்படையில் கல்லுண்ணாமைன்னு வள்ளுவர் பாடியிருக்காரு போதை தரக்கூடிய பொருள் அது வேண்டாம் கல்லுங்கிறது உணவின் ஒரு அங்கமா இருந்துருக்கு நீங்க அன்னைக்கு பிரிட்டிஷ்காரம் கொடுத்த அந்த வெளிநாட்டு இல்லையா மதுபானங்கள் பானங்கள் மது வெளிநாட்டு மது அது விற்கலாம் நீங்க கேரளாவில் கல்லு இருக்கே கொஞ்சம் அது ஒரு ரிலீஃப் அந்த கோரிக்கை கேட்கறாங்க விவசாயிகள் தென்னை விவசாயி பனை விவசாயி அதுல நலமடைய முடியும் கேட்கிறாங்க இந்த கொரோனாவோட இந்த சாராய கடையை மூடி இருக்கலாம் நான் எடப்பாடி ஐயாவை கெஞ்சினேன் ஐயா உங்களுக்கு இந்த சாராயத்தினால வர்ற வருமானம் எல்லாம் சசிகலா போகுது வருமானமும் உங்களுக்கு வந்து ஏடிஎம் கேக்கு வந்து உங்க தலைமையிலான ஏடிஎம் கேக்கு இதனால எந்த பயனும் இல்ல நீங்க மட்டும் சாராய கடை இந்த கொரோனாவோட மூடிட்டீங்கன்னா காலம் முழுவதும் நாங்கள் உங்களுக்கு கடன் பட்டு இருப்போம் எத்தனையோ வேண்டுகோள் எல்லாம் வச்சேன் தனிநபரா போராட்டம் என்ன சத்தியாக ஐயா சசிபெருமாள் அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நான் பங்கெடுத்திருக்கிறேன் அங்கெல்லாம் வந்து பங்கெடுத்திருக்கிறோம் ஒவ்வொரு அமைப்பும் அவங்க அவங்க பாதையில் செஞ்சிருக்காங்க எவ்வளவோ முயற்சி எடுத்தோம் இது வந்து ஒரு அரக்கன் இந்த மது அரக்கன் இந்த போதைப் பொருள் இப்ப பாருங்க போதைப் பொருள் அவன் அயலக அணிங்கிறான் அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸ் பயப்படுது அவனுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்புறம் பார்த்தா அதே கட்சியில் இருக்கிற ஒருத்தர் ராமநாதபுரத்தில் இப்போ மெத்தப்பட்டமையின் கடத்தி அவரு கேட்டா சிறுபான்மை பிரிவுங்கிறாரு எல்லாம் இவங்க ஆட்சி சம்பந்தப்பட்டவங்களே இருக்கிறாங்க இதை பத்தி எல்லாம் இப்ப இவங்களுக்கு கவலை இல்ல அவங்க வந்து சென்னையில் முக்கியமான இடத்துல கார் ரேஸ் நடத்தணும் இப்போ இல்லையா கார் ரேஸ் நடத்துறதுக்கு தனியா இடம் இருக்கு அங்க போய் நடத்திக்கலாம் இல்ல ஆனாலும் இல்ல மக்களை தொந்தரவு பண்ணணும் அதுல ஒரு ஊழல் அதுல ஒரு அவங்க தெளிவா சொல்லணும் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் அதுல ஒரு கலெக்ஷன் ஆக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் மக்கள் மத்தியில இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் இது ஒரு தவம் எல்லாரும் வரமாட்டான் சசிப்புரமாளையார குண எத்தனை பேர் வந்தாங்க காந்தி கூட எத்தனை பேர் வந்தாங்க காமராஜர் கூட எத்தனை பேர் வந்தாங்க தோக்கடிச்சாங்களே காமராஜர இல்லையா எத்தனை பேர் வந்தாங்க இதிலே வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் நாம் நடத்தக்கூடிய போராட்டம் என்பது நாம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பது அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கணும் குடியாரணம் எல்லாம் இருக்கணும் அடுத்த தலைமுறையாவது நாடு நல்லா இருக்கணும் இது கட்சி அதெல்லாம் அப்புறம் பாசிக்குவோம் புரியுதுங்களா இப்போ பூரண மதுவிலக்கு அது நம்முடைய இலக்கு குறைந்தபட்சம் டாஸ்மாக் கடையை மூடுதல் போதை பொருட்களை ஒழித்தல் இதுக்கு சர்வதேச அளவிலேயே மிகப்பெரிய கொடுமையான கடுமையான சட்டம் இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்திருக்காரு ஒரு சட்டம் என்ன சட்டம் கள்ளச்சாராயம் காட்சினா கடும் தண்டனை இல்லையா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம் அதுல தஞ்சாவ சட்டம் முட்டார் இப்ப ஐயா சொல்றாரு எங்க வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பசங்க வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கிறானுங்க எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா போதையில தமிழ்நாட்டில் எங்க இந்த கஞ்சா கலாச்சாரம் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வருங்கால சமுதாயத்தை நினைத்தால் கவலையாக இருக்கிறது என்ன ஆக போகுது ரொம்ப கவலையா இருக்கு இவங்க வந்து சென்னையின் பெருமை சொல்லி ஒரு நடத்துறாங்க அது கவர்மெண்ட் பண்ணுது எல்ஜி என்னமோ ஓரின சேர்க்கையாளர் தன்பாலின ஈர்ப்பாளர் என்ன பண்ண போறாங்க இந்த நாட்டை இந்த இளைஞர்களுக்கு இதெல்லாம் தேவையா அதுக்கு மாநகராட்சி கட்டிடத்துக்கு ஒரு வண்ணம் பூசி ஏன் நீ கவர்மெண்ட்டோ சொல்லுது மது விலக்கு பிரச்சாரம் பண்ணணும்னு நீங்க சினிமா ஓடுது அதுல அஜித்தோ ரஜினியோ அவர் வந்து சிகரெட் பிடிக்கிறாரு அல்லது மது இளைய தளபதி விஜய் இவங்கெல்லாம் மது குடிக்கிற மாதிரி காட்சி வந்தா கீழே போட்டுறோம் என்னன்னு மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு நீயே விளம்பரமும் பண்ற நீயே மதுவும் விக்கிற இதெல்லாம் ஜனங்களை கோமாளி பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலை அரசு நினைத்தால் மக்கள் நினைத்தால் இது நிச்சயமாக நடக்கும் அது எப்ப நமக்கு இவர் வந்து தெய்வத்தோட இருக்கார் அவருடைய உழைப்பு அவருடைய தியாகம் வீண் போகாது அந்தமான் சிறையிலே செக்கிழ்த்தார் கல்லுடைத்தார் அடிபட்டார் உதைபட்டார் சாவர்கர் பேர் எத்தனை பேருக்கு தெரியும் அந்தமான் போய் பார்த்தோம் நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்ட கஷ்டங்கள் அதே மாதிரி இந்த தேசத்திற்கு உழைத்த தலைவர்கள் அப்பலாம் அவங்க பின்னாடி நிறைய பேர் போகல எத்தனை பேர் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் கலந்துகிட்டாங்க எத்தனை பேர் சத்தியாகிரகத்தில் கொஞ்சம் பேர் தான் ஆனா மாற்றம் வந்து சுதந்திரம் கிடைச்சது அது மாதிரி நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை இந்த திராவிட மாடல் ஒளிந்தாலே நிச்சயமாக நமக்கு இந்த இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அதுக்கு இப்ப அவங்க ரொம்ப கம்ஃபர்டா இருக்காங்க எப்படி திராவிட மாடலை ஒழிக்கிறது அவங்க பெரிய சமீபத்தில் தான் விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய வெற்றி கள்ளச்சாராய மரணம் நடந்த பிறகு வெற்றி அதுல பாத்தீங்கன்னா ஒரு கட்சி தேர்தலை புறக்கணிச்சது அப்படின்னா நோட்டாவுக்கு ஓட்டு அதிகமாக இருக்கணும் அல்லது வாக்குப்பதிவு சதவீதம் குறைஞ்சிருக்கணும் அல்லது பாமகவுக்கோ நாம் தமிழருக்கோ ஓட்டு கிடைச்சிருக்கணும் ஆனா இவனும் சேர்ந்து யாருக்கு போட்டான் எண்பத்தஞ்சு சதவீத வாக்குப்பதிவு இவனும் சேர்ந்து ஆளுங்கட்சிக்கே போட்டு இருக்கிறான் ஆக இந்த ஓட்டு அரசியல்ல இது மாதிரி எல்லாம் இருக்கும் இப்ப எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்ல அவங்க எல்லாம் பிரிஞ்சு நிற்கிறதுனால இந்த போதை ஆட்சி இந்த சாராய ஆட்சி இந்த சட்டம் ஒழுங்கு ஒழுங்கு சீருக்கு யார் காரணம் போதை பொருள் தான் விபத்துகளுக்கு என்ன காரணம் மதுதான் இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மதுதான் மதுவை ஒழிச்சிட்டாலே பல பிரச்சனை சரியாயிரும் கொரோனா காலத்துல கொரோனாங்கிற நோய் குறித்த அச்சந்தா இருந்தது ஆனா அதனால் ஏற்பட்ட கட்டுப்பாடுகளின் காரணமாக பல நல்ல விஷயம் நடந்தது கொரோனா காலத்தில் அதுல ஒரு நல்ல விஷயம் இது அதனால நம்ம தொடர்ந்து இந்த பணியை விடாம செய்வோம் அவருடைய ஆசீர்வாதத்தால நம்முடைய ஒற்றுமையால நிறைய நிறைய தன்னார்வலர்கள் வந்திருக்கிறாங்க எல்லோருமே அவரவர்களும் அத்தனை பேருமே இதுல ஏதாவது ஒரு விஷயத்தில் பங்களிப்பு நாங்க நூற்றுக்கு நூறு நூத்துக்கு இருநூறு சதவிகிதம் நாங்கள் என்றும் சசி ஐயா அவர்களுடைய தொண்டர்களோடு இந்த மது ஒழிப்பு என்று யார் பேசினாலும் எங்களுக்கு ஜாதி மதம் எதுவும் பிரச்சனை இல்லை எந்த கட்சியும் பிரச்சனை இல்லை யார் செய்தாலும் அவர்களோடு கூட இருப்போம் களத்தில் இருப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்